ஏமனின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ள பல்வேறு மாகாணங்களில் ஹவுதி கிளர்ச்சி படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள 50க்கும் மேற்பட்ட இடங்களின் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த வான்வழி தாக்குதலானது இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல்களினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து எந்த ஒரு தகவலும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் அமெரிக்காவின் தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீதான தங்களது தாக்குதல்கள் தொடரும் எனவும் ஹவுதி படையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நேற்று இரவு ஏடன் நகரத்தின் கிழக்கு பகுதியில் 100 கடல் மைல் தொலைவில் அமெரிக்க கப்பலின் மீது சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக ஆயுதமேந்திய நபர்கள் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க கடல் வழி வர்த்தக ஆணையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த 13ஆம் திகதி அமெரிக்காவின் MQ-9 ரக ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாகவும் இதன் மூலம் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் ஏமன் வான்பரப்பில் பறந்த 19 அமெரிக்க ட்ரோன்கள் வீழ்த்தப்பட்டதாகவும் ஹவுதி கிளர்ச்சி படை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.